ஐயா ஐயா, சாப்பிட ஏதாச்சும் இருந்தா கொடுங்கய்யா, ரொம்ப பசிக்குது. ஐயா நாங்க ஒன்றும் செய்ய முடியாது, இருங்க ஓனரம்மா வருவாங்க. அம்மா தாயே, ஏதாச்சும் சாப்பிட இருந்தா கொடுங்க தாயே. ஆ என்ன கொடுத்தா வச்சிருக்க வந்து கேக்குறா? அதானே பார்த்தேன், இந்த அம்மா இந்த ஆளுக்கே ஒழுங்கா சோறு போடாது, இதுல அந்த ஆளுக்கு எப்படி கொடுக்கும்? அம்மா ஏதாச்சும் இருந்தா கொடுமா, பாவம் பசிக்குதான். ஐயா அப்புறம் என்ன சம்பாரிச்சா கொடுத்துருக்க? கொடுக்கறதுக்கு உக்காந்துக்கிட்டு பேசுறத பாரு டமாரம். பேசாம வாயை மூடிட்டு உட்காரு, இல்ல தூக்கி போட்டு மீச்சு போடுவேன் மீச்சு. ஏயா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? ஏதாவது பேசி ஏன் இப்படி திட்டு வாங்கிட்டு கிடக்குற? ஏமா ஏதாவது பழசு இருந்தாலும் கொடுங்கம்மா. அட இன்னும் இங்கதான் நின்றுக்கிட்டு இருக்கியா? இப்ப போறியா இல்லையா? வந்துடுறாங்க பழச கொடு புதுச கொடுன்னு. மரியாதை அப்ப நீ போகல குச்சி எடுத்து மாட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சு போடுவேன், போயா மத. ஏமா ஏமா இப்படி பேசுற? வயசானவர் இல்லம்மா. யோ இப்படியே நீ பேசிக்கிட்டு இருந்த என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இன்னும் நீ போகலையாயா? இங்கே நீ நின்னுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட வாயால பேசக்கூடாதியா? இரு, குச்சி எடுத்து மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன். என்னது மாட்டு அடிக்கிற மாதிரி அடிப்பியா? என்னையவா மாடுன்னு சொல்ற? நாளா சாப விட்டேன் உடனே பழிச்சிரும் பாத்துக்க. என்னது எனக்கே சாபம் கொடுப்பியா நீ? ஏய் ஆமாமா சாபம் கொடுப்பேமா, நீ என்னைய மாடு நீல, நீ மாடா போ. ஐயோ என்ன இந்த கிழவி மாடா மாறிடுச்சு? சாமி என்ன சாமி இப்படி பண்ணிட்டீங்களே? இந்த மனிதனே இல்லாத கிழவி மாடா இருந்தா என்ன, மனுஷியா இருந்தா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். அது இல்ல சாமி, இந்த அம்மா பேசுறதை எப்படி கேக்குறது? மாடா வேற மாறிடுச்சு. இந்த மாடு பேசுறது உங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் கேட்கும். ஐயோ என் சின்ன மாமனாருக்கு வேற சரியா காது கேட்காதே. இந்த மாடு மாடா இருக்கிற வரைக்கும் இந்த ஆளுக்கு காது கேட்கும். நான் போயிட்டு வரேன். சுப்பு என்னடா என் பொண்டாட்டி எப்படி மாடா மாத்திட்டு போயிட்டானேடா அந்த ஆளு. யோ சும்மாரியா, அதை நினைச்சு சந்தோஷப்படாம கவலைப்பட்டுட்டு கிடக்குற. உன்னை அந்த அம்மா இவ்வளவு நாளா எவ்வளவு கொடுமைப்படுத்துச்சு, அதுக்கெல்லாம் ஒரே வழி இப்ப நீ அதை கொடுமைப்படுத்து. என்னதே கொடுமைப்படுத்துவியா? டேய் நான் மட்டும் மனுஷியா மாறினேன். சுப்பு நீ இருடா, நான் பேசுறேன். பாரியா இந்த ஆளுக்கு வீரம் வந்துருச்சு போலையே. யோ டமாரா என்ன பாத்துக்கிட்டே நிக்கிற? ஏதாவது பண்ணியா என்னை மனுஷியா மாத்தியா? ஆ மனுஷியா மாத்தினா மட்டும் நீ என்னைய மாடாக்கி பாப்ப, அதெல்லாம் என்னால முடியாது. என்ன சொல்லுவ? டமாரம் டமாரமா? எனக்கு எப்படி காது கேக்குது பத்தியா? அப்புறம் வேற என்னமா சொல்லுவிய? தூக்கி போட்டு மிதிப்பேன் என்ன சொன்ன? நான் ஒரு உத உதச்சேன். யோ நான் மனுஷியா மாறினேன் உன்னைய உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன் பாத்துக்க. டேய் சுப்பு என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஏதாவது பண்ணுங்கடா. ஏ வாய முடிக்கலவி, என்னைக்காச்சும் என்னைய ஒரு மருமையன்னு நினைச்சிருக்கியா நீ?
நீ மாடாவே கடை, அதுதான் எங்களுக்கு நல்லது. வாயா பேசுற வாயி சி. மாறா போய் ஏதாவது பண்ணி என்னை மனுஷியா மாத்து. உட்காந்துருக்க அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கியா? நான் மனுஷியா மாறினேன் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதியா? ஐயா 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 கத்திக்கிட்டே கிடக்குது. இந்தா கொத்தமல்லி தின்ன தின்ன இந்தா. யோ அவன் பேச்ச கேட்டுட்டு ஆடுறீல, உன் கையால நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேயா? எனக்கு வேணாம் கொத்தமல்லி, போயா. என்னது வேணாமா? அப்ப பட்னி கடை. யோ மாமா திங்கலைனா விடு, வயிறு காஞ்சிச்சுன்னா தன்னால திங்கும். யோ மம்புட்டி, அந்த பழைய சொத்தை எதுக்கு இங்கே தூக்கி வச்சிருக்க? சுப்பு, அந்த சோறு கெட்டு போச்சுடா, அதான் தூக்கி போடலான்னு வச்சிருக்கேன். யோ மாமா பழைய சொத்தை எதுக்கு தூக்கி போடுற? நம்மகிட்ட தான் மாடு இருக்குல்ல, அதுக்கு ஊற்ற வேண்டியதானே? அட ஆமாடா சுப்பு, நம்மகிட்ட ஒரு மாடு இருக்குதுல, கொழுத்து போன மாடு, திமிரு பிடிச்ச மாடு. யோ மாமா என்னதான் இருந்தாலும் அது என் சின்ன மாமியா, மாடுன்னு கூப்பிடாத, கொழுத்த மாடுன்னு கூப்பிடு, இல்ல வெள்ளை மாடுன்னு கூப்பிடு. டேய் சுப்பு, இவளை போய் என்ன மாடுன்னு கூப்பிடுறது? இவ கழுத மாடுடா, கழுத மாடு. இந்த சொத்த தின்னு தின்னு. யோ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த உங்க ரெண்டு பேத்துக்கு மரியாதை கெட்டு போயிடும். இரு, நான் மனுஷியா மாறின பின்னாடி என்ன பண்றேன்னு பாருங்கடா. ச்சே, மாத்தினது மாத்தினியா, ஒரு சிங்கமா மாத்திருக்க கூடாது. இவங்களை கடிச்சுனாலும் கொதறி இருப்பேன். என்னதே சிங்கமா மாத்தணுமா? உன்னையெல்லாம் ஜெர்சி பசுவா மாத்திருக்கேன், அதுக்கே நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உன்னையெல்லாம் தவக்கலையா மாத்திருக்கணும். என்னது? டேய் இருடா உன்னைய பாத்துக்கிறேன். ஏய் என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? தின்னு இந்தா தின்னு. யோ போய் தொலையா, உசுர வாங்காதையா. சரி அப்படியா வந்து உட்காரியா. என் மருமையன் சொல்றாங்கிறதுக்காக நான் போய் உட்காரேன். இல்ல மாடே மாடே உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது மாடே. ஏயா அப்ப உன் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் இப்ப பேசிக்கிட்டு இருக்க? ஆ என்னைய பார்த்தா உனக்கு மாடு மாதிரியா தெரியுது? ஏ ஆமாண்டி பொண்டாட்டி மாடே, போடி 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 பொண்டாட்டி மாடே. என்னது பொண்டாட்டி மாடா? ஐயோ இவனை ஒண்ணுமே செய்ய முடியலையே கடவுளே, ஏன் என்னைய போய் சோதிக்கிற? சரி சரி விட்டு தொலையா, வாயா மம்டி நீ வந்து உட்காரியா. ஏ சின்ன மாமனாரே ஏதாச்சும் திங்க இருந்தா எடுத்துட்டு வாயா ஸ்வீட்டா. சுப்பு இருக்குடா, ஜிலேபி இருக்குது. ஆ இந்த ஜிலேபியை பார்க்கவே நாக்கு ஊறுதியா. ஸ்வீட் எடு கொண்டாடு. மாமியா மாடா மாறிடுச்சு. ஐயோ படுபாவிங்க இப்படி பார்க்க வச்சுட்டே திங்கிறாங்களே. ஆமாடா சுப்பு, ம் நல்லா இருக்குல்ல, ம் டேஸ்டா இருக்கு. ம் ஆமையா ஆமையா, ம் நல்ல கடையில் வாங்கிட்டு போகல, அது நல்லா டேஸ்டா இருக்கு. ம் சாப்பிட்டு சாப்பிட்டு. என்ன அத்தா ஜிலேபி வேணுமா? ஜிலேபி. ஏய் நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த என் பாவம் உன்னை சும்மா விடாதீரா. ம் பார்க்க வச்சுட்டே ஜிலேபியா திங்கிறீங்க ஜிலேபி. சுப்ப விடுறா, அவ அப்படித்தான், அவ திங்களான்னு தான் வாங்கி வச்சிருந்தா எல்லாத்தையும் நான் எடுத்துட்டு வந்துட்டேன், நீ தின்னு.
ம் அத்தா ம் அம் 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 அத்தா டேஸ்ட்டு ம் அம் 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 அம். ஐயோ இவங்க வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்களே. இப்பன்னு பார்த்து எங்க அக்காவையும் காணுமே. ஏ டமாரா, நான் மனுஷியா மாறின பின்னாடி உன்னை என்ன பண்றேன்னு பாரியா. ம் அட பேசாம இரு, நொய் நொயின்ட்டு மாடு பொண்டாட்டி. நம்ம இருக்க தைரியத்துல இந்த ஆளு ரொம்ப ஓவரா பேசுதே. சரி அப்படியே எங்கனே செத்து தூங்கி எந்திரிப்பான். என்ன அதுங்குள்ள விடிஞ்சிருச்சா? எங்க இந்த மாடா மாறின கிழவி என்ன செய்யுதுன்னு தெரியலையே. ஐயோ இது என்ன மாடு கிழவியா மாறிடுச்சா? சுப்பு, இன்னும் இங்க இருக்கிறது உனக்கு அவ்வளோ சேஃப் கிடையாது, உடனே கிளம்பு. இந்த கிழவனுக்கு தூக்கத்தை பாரு. யோ யோ டமாரா எந்திரியா. யோ மம்முட்டியே, ஆத்தாடி கிழவி முழிச்சிருச்சே. யோ யோ எந்திரியா. சுப்பு இருடா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஆ சுப்பு இல்ல, கண்ணை தர. மா ஐயோ மனுஷியா மாறிட்டியாமா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இனி என்ன பேச்சு பேசுற? இன்னைக்கு நான் உனக்கு கொடுக்குற குடுல இன்னொரு தடவை அந்த நினப்பே வரக்கூடாது உனக்கு. அட்டி பிரிக்கிறனா இல்லையான்னு பாரு. மா அதெல்லாம் வேணாம்மா, என்னை விட்டுருமா. ஆ நான் கெஞ்சினப்ப என்ன பேச்சு பேசுற திமுறா, இரியா வரேன். ஐயோ ஏம்மா என்னை விட்டுருமா. ஏயா காது கேட்காத டமாரம், வாங்கு. ஐயோ அடி செம்மடி விழுகும் போலையே. நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம்ப்பா. பாத்தீங்களா மக்களே, யாராச்சும் நம்மக்கிட்ட இல்லைன்னு வந்தா முடிஞ்சா செய்ய வேண்டியதான், முடியலையா பேசாம இருந்துக்கணும். இப்படி ஏதாவது திமிர்த்தனமா பேசினா அவங்க ஏதாவது பண்ணி விட்டு போயிடறாங்க, அதோட பின்விளைவு ரொம்ப மோசமா இருக்கு. ஆமா ஆமா கருத்து சொல்லிட்டாங்க கருத்தம்மா. டேய் இருடா, சுந்தரிட்ட சொல்லி உன்னைய நாலு அடி வாங்க வைக்கல என் பேரு தங்கச்சி இல்லடா. என்னது தங்கச்சி இல்லையா? மாடை மாறினதுல ஏதும் இந்த கிழவிக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா? டேய் நில்றா, இரு, சுந்தரி வீட்டுக்கு போயிட்டு வந்து உன்னை பாத்துக்கிறேன். நான் வரதுக்குள்ள வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சு வச்சிருக்க. இல்ல டமாரம். சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரோம்.